வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து இருபத்தி ஏழாவது நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் வெந்தயமும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது வந்து கம்பு கிழங்கு பச்சையாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இருக்குது, ஒன்றும் பண்ணாது, நல்லா தான் இருக்கும். ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எனக்கு இது இப்படி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு ஸ்பூன் முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு, ஒரு பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் இதை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் தோசை செஞ்சு கொடுக்கும்போது எனக்கும் தோசை சாப்பிடணும் போல் ஆசை வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆசைக்கு ஒரே ஒரு தோசை, கொஞ்சம் தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் முள்ளங்கி முருங்கைக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அந்த சாம்பார்லேயும் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு குட்டி வாக்கிங் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்றைக்கி வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள அப்படியே சைக்கிள் ஓட்ட வச்சுட்டு நானும் வந்து வாக்கிங் பண்ணேன். த்ரெட்மில்லாம் கிடையாது, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே அங்கே இங்கேயும் நடக்கிறது தான் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து கவர் பண்ணுவேன். நான் நடப்பேன், அவங்க எனக்கு பின்னாடியே வந்து சைக்கிள் ஓட்டுவாங்க, இல்லைன்னா காரு ஸ்கூட்டர் இந்த மாதிரி ஏதாவது ஓட்டுவாங்க, இல்லை என்னை ஓடி பிடிச்சி தொடதுக்கு வருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பாப்பாவும் நானும் வாக்கிங் பண்ணுறது. இந்த மாதிரி செய்யும்போது டூ இன் ஒன்னாக முடிஞ்சிடும். குட்டி பாப்பாவுக்கும் ஆக்டிவிட்டி கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளோட வாக்கிங்கும் கம்ப்ளீட் ஆயிரும். ஒரு வேளை வீட்டில் குட்டி பாப்பா இல்லை, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து டிவி போட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே கூட நடக்கலாம், இல்லைன்னா பாட்டு கேட்டுட்டு நடக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பாக ஃபோனில் பேசுவோம் இல்லையா, அந்த ஃபோனில் பேசுகிற டைமை வந்து நம்ம வாக்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நடந்துக்கிட்டே ஃபோனில் பேசணும் அப்படின்னா நமக்கு அந்த ஃபோனில் பேசுகிற வேலையும் முடிஞ்சிடும், வாக்கிங்கும் கொஞ்சம் கவர் ஆகிடும். இந்த மாதிரி தான் நான் பண்ணுறது. ஒரு வேளை பாப்பா தூங்கிட்டா அப்படின்னா நான் அந்த மாதிரி கூட செய்வேன். நான் இப்படி தான் வந்து டெய்லி பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து முடிக்கிறது. இதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நான் வந்து வாக்கிங் முடிப்பேன் டெய்லியுமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தது. வீட்டில் செஞ்சுருந்த ஆல்மண்ட் ஸ்வீட் கொஞ்சம் இருந்தது, அதில் கொஞ்சமாக எடுத்து அதையும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து என்னென்னா மஷ்ரூம், கேப்சிகம், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, மிளகுத்தூள் எல்லாம் போட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் பட்டரும் போட்டு வதக்கி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு மட்டும் சோறு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சோறு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா எம்மியாக இருக்கும். இதில் வந்து ஒரு முட்டையும் அடித்து ஊற்றுனோம்னா இதை விட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால இதுவே போதும், முட்டை சேர்த்தா இன்னும் ரொம்ப ஹெவியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து முட்டை சேர்க்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான லஞ்சை வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஒரு ஹாஃப் கேக் மட்டும் சாப்பிட்லாம், எனக்கு ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா, கேக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல, பாதி மட்டுமாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பாதி தான் எடுத்தேன். பாதி குட்டி பாப்பாவுக்கு கொடுத்தேன். குட்டி பாப்பா என்ன பண்ணாங்க, சைடில் இருக்க சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டு கேக்கை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ ஒன் கேக்கு ஃபுல்லாக நானே சாப்பிட்டேன். வழக்கம் போல் தான் ஸ்வீட் சாப்பிட்டா கொஞ்சம் காரம் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு முறுக்கு, ஏழு முறுக்கு எடுத்தேன். குட்டி குட்டி முறுக்கு தான்.
அது கொஞ்சம் காரமாக இருக்குமேன்னு சொல்லி சாப்பிட்டு இன்றைக்கி வந்து ஹெவியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே டின்னரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டு டின்னரை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து வாக்கிங் எவ்வளோ போனேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டெய்லி பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா? நேற்றுக்குமே வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து முடிச்சிட்டேன். இந்த வாரத்தில் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணலை. எல்லா நாளுமே சூப்பராக பத்தாயிரம் ஸ்டெப்ஸ்க்கு மேலே நடந்து முடிச்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட நூற்றம்பது கிராம் weight ஏறி இருந்துச்சு. நான் நிறைய ஏறிடணும்னு நினச்சேன், பரவாயில்ல நூற்றம்பது கிராம் தான் ஏறி இருக்குது. இதை குறைச்சிடலாம். அப்படியே கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.